Pandian Store new promo. Meena இருந்துட்டு ராஜி கிட்ட, இங்கே பாரு ராஜி, அந்த நகை விஷயம் ஒன்று இருக்குது, அந்த நகை விஷயத்தை நம்ம சொல்லிடலான்றாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க. நகை விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சு நாமளும் சேர்ந்து மறைச்சோன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மாமா சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் நம்ம மேலே கோவப்படுவாங்க, நம்ம சொல்லிடலாம் ராஜின்றாங்க. எனக்கு என்னவோ நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோமோன்னு தோணுதுன்றாங்க. அக்கா மயிலக்கா இந்த நிலைமையில இருக்கும்போது இந்த விஷயத்தையும் சொன்னால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கோவப்படுவாங்களேக்கா, இதை சொல்லாமாக்கா இந்த நேரத்துலன்றாங்க. ராஜி சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது சரியான்றாங்க. நீ சும்மா தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்காதுன்றாங்க. நம்ம பயந்துட்டே இருக்கிறதுனால தான் இப்படி தேவையில்லாம விஷயங்களெல்லாம் நடந்துட்டு இருக்குன்றாங்க. இங்கே பாரு, இந்த விஷயம் நம்ம புருஷனுங்களுக்கே தெரிஞ்சா நம்ம புருஷனுங்க நம்மள சும்மாவே விட மாட்டாங்கன்றாங்க. மயிலக்காவை காப்பாற்றுன்ற பேர்ல நம்மளுடைய வாழ்க்கையை நாமளே அடிச்சுக்க கூடாது ராஜின்றாங்க. நான் இப்பவே உடனே வீட்டுக்கு வர உண்மைகளை சொல்லிடலாம் நகை பத்தின விஷயம்ன்றாங்க. அக்கான்றாங்க. என்ன ராஜி காப்பாற்ற நினைக்கிறியா அவங்களன்றாங்க. சரிக்கா நீங்க சொல்ற மாதிரி உண்மையை சொல்லலாம், கிளம்பி வாங்கன்றாங்க. மயிலோடைய நகை விஷயத்தை பத்தி கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே கிளம்பி வராங்க. இங்க ராஜி யோசிக்கிறாங்க, சொன்னா மறுபடியும் அக்காவுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.